கணபதி துணையுடன் புதுவீடு கட்டும்போது பூமி பூஜை செய்து கொள்ளும் அனைவருக்கும் பூமாதேவியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள்.
SRI GURUCHANDRA JOTHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராணிப்பேட்டை மற்றும் மாவட்டம் வாரியாக ராணிப்பேட்டை சூரிய உதயம் நேரப்படி புதுவீடு கட்டும்போது பூமி பூஜை செய்வதற்கு ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு மாதத்திற்குரிய வாஸ்து நாள், வாஸ்து நேரம் பார்ப்போம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் பத்தாம் தேதி காலை எட்டு ஐம்பது மணிக்கு மேல் ஒன்பது இருபத்தி ஆறு மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது ஐம்பத்தொன்று மணிக்கு மேல் பத்து இருபத்தி ஏழு மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஒன்பது மணிக்கு மேல் எட்டு பதினைந்து மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் ஆறாம் தேதி மதியம் மூன்று பத்தொன்பது மணிக்கு மேல் மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு மேல் எட்டு இருபத்தி மூன்று மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி காலை பதினொன்று ஒன்பது மணிக்கு மேல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பதினொன்று இருபத்தி ஒன்று மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு மேல் பதினொன்று எட்டு மணிக்குள் வாஸ்து நாள், வாஸ்து நேரமாக உள்ளது.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலுடன் இணைந்து கொள்ளுங்கள்.